Our channel Pigeon Love by Trichy Shaik. இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறது என்னுடைய சிறு வயசுலேருந்து ஒரு +1 படிக்கிற காலத்துலேருந்து இந்த கூண்டுக்கு எனக்கும் ஒரு உறவு இருக்குது. நான் இங்கே அந்த வயசுலேருந்து இது வந்துக்கிட்டு இருக்கேன். இது சேப்பலாப்பட்டி ஊமையங்கூண்டுன்னு பேர். இந்த ஃபோட்டோவில் இருக்கவர் தான் அவர். இவர் வந்து எனக்கு வந்து ரொம்ப நான் சின்ன பிள்ளையாக இருக்க காலத்துலேருந்து என்னையும் அவருக்கு நல்லா தெரியும். என்னுடைய பெஸ்ட்டு ஃப்ரெண்ட் அவர். நான் +1 படிச்சுக்கிட்டு இருக்க நேரத்தில் இங்கே ரேஸ் பார்க்க வந்திருந்தப்ப ரெண்டாம் நாள் ரேஸுக்கு வந்திருந்தேன். புறா 7-2க்கு ஒரு முகஜீனி ஆண் ஒன்று உட்காந்துச்சு. நான் அதை பார்த்துட்டு எல்லாம் அப்போ புறாலாம் திறந்துருந்துச்சு. அவர்கிட்ட கேட்டேன், நான் இந்த உனக்கு எது வேணுமோ எடுத்துக்க தம்பின்னு அவர் என்கிட்ட சொன்னார். திருச்சிக்கு இதுக்கும் ஒரு 25 கிலோமீட்டர் வித்தியாசம் இருக்கும். கேட்டார், எது வேணுமோ எடுத்துக்க தம்பின்னாரு. அப்போ நான் சொன்னேன், அந்த 7-2க்கு பறந்த மோஜினி ஆணு தான் வேணும்னு சொல்லி கேட்டேன். ஏன்னா அது வந்து அதுக்கு அந்த வயசில் அப்போ என்கிட்ட ஒரு பொட்டை இருந்துச்சு. அப்போ அந்த ஆணு பறக்க மீது அந்த ஆணுக்கு 3 வயசு ஆனது. அதுக்கு முன்னாடி வருடங்கள்லேயே அது அந்த டைம் பறந்துருந்துச்சு, பறந்துச்சு. அதனால கேட்டேன். அப்போ அவர் சொன்ன ஒரு வார்த்தையை மட்டும் என்னால் என்றைக்குமே மறக்க முடியாது. அந்த வார்த்தையை அப்படியே சொல்கிறேன். அவர் என்கிட்ட சொன்னார், அப்போ ஒன்று இந்த புறா செத்து நான் அதுக்கு வந்து கல்லறை கட்டணும், இல்லைன்னா நான் செத்து இந்த புறா என் வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்னு சொன்னார். அது சொன்னோன்னா சரி நானும் சிரிச்சுக்கிட்டே, சுந்தரமூர்த்தி அண்ணன்னு ஒருத்தர் இருப்பார் உறையூரில், அவர் நம்மளுக்கு வாத்தியார் மாதிரி வெளியே கூப்பிட்டு வர்றது. அவர் தான் ஃபஸ்ட்டு இங்கே கூப்பிட்டு வந்தது என்னைய. சொல்லிட்டு நாங்கள் ஊருக்கு கிளம்பி போயிட்டோம், திருச்சிக்கு போயிட்டோம். இது நடந்தது சண்டே ஈவினிங்கு. புதன்கிழமை வந்து அந்த புறாவை கொண்டு வந்து நைட்டு என்கிட்ட கையில் கொண்டு வந்து என் வீட்டில் கொடுத்துட்டாரு. என்ன நினச்சாரு ஏதுன்னு தெரியாது, கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்துட்டாரு. அந்த புறாவை வச்சு நான் குஞ்சாக்கி 2 புறாவை அதில் சிக்கு எடுத்து ரெண்டுமே ஆண் பட்டாங்க. அதை இங்கே கொடுத்து அடுத்த வருஷம் அந்த புறா 2 நாளுமே 6:57 6:58 பறந்து 2 ஆணும் பிரைஸ் வாங்குச்சு. இதில் முக்கியமான விஷயம் இது என்னென்னா, அன்னைக்கு ஏற்பட்ட உறவு அவரோட கடைசி நாள் வரைக்கும் எனக்கும் அவருக்குமான ரிலேஷன்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆயிடுச்சு. நான் முன்னாடியே சொல்லுவேன், இந்த புறா சோக்குனுங்கிறது சாதாரணமாக வரதில்லை. ஒவ்வொருத்தவங்கள லைனில் ரத்தத்திலேருந்து வர்றது தான் இந்த புறா சோக்குன்னு சொல்லி சொல்லுவேன். இது நிறையா பேர்கிட்ட நிறையா இடத்துல சொல்லியிருக்கேன், வீடியோலையும் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த புறா சோக்கில் இப்போ இவருக்கு வந்து 3 பொண்ணுங்க தான், பையன் கிடையாது. அந்த பொண்ணில் வந்து கடைசி பொண்ணோட பையன் தான் இவர்.
இவர் பேர் கோபின்னு. இவர் இப்போ புறா வளர்த்துக்கிட்டு இருக்காப்புல. நல்லா எல்லா விஷயத்தையும் பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இருக்காப்புல. பந்தயம் ஓட்டிக்கிட்டு இருக்காப்புல. இந்த வருஷம் கூட ஜெயிச்சிருக்காப்புல. இது என்னன்னா, தலைமுறையை தாண்டி அன்னைக்கு அவருக்கு எனக்கு இருந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பு இன்னைக்கு தொடர்றதுக்கு இவனுங்க மூலியமாக அந்த உறவு தொடருது. நான் சின்ன பிள்ளையில இவனுங்களோட சின்ன பிள்ளையா இருக்கப்ப இங்கே என்ட்ரானு. இப்போ தான் இவனுங்க இப்போ ஒரு 2 இயர்ஸாக இவனுங்க அண்ணன் தம்பி 2 பேரும் என்கிட்ட ரொம்ப நெருக்கமாக இருக்கானுங்க. புறாவை பற்றி கேட்பானுங்க, புறா கேட்பானுங்க, கொடுப்பேன். ஏதாவது சொல்லு அப்படின்னு, ஏதாவது வீடியோவுக்கு மீறி ஏதாவது சொல்லியிருக்கேனான்னு நினச்சி கேட்பானுங்க. அப்போல்லாம் நான் எதுவும் சொல்லலை, வீடியோவில் சொல்லியிருக்கிறதாண்டா சொல்லியிருக்கேன்னு சொல்லியிருக்கேன். இதில் என்ன ஒரு பெரிய பியூட்டினா, அவர் ரொம்ப அற்புதமான ஒரு மனிதர். அவர் மேற்க கோயம்புத்தூர் வரைக்குமே எல்லாத்துக்குமே சேப்பலாப்பட்டி ஊமைன்னா நல்லா தெரியும். இங்கேருந்து ஒரு 500 மீட்டரில் தான் அவர் கூண்டு வச்சுருந்தது. இது மக வீடு, மக வீட்டு கூண்டு. இப்போ அந்த ரத்த அவங்க தாத்தா மாதிரியே இவன் அந்த புறா சோக்கில் இவனுங்க அண்ணன் தம்பி 2 பேரும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கானுங்க. பந்தயம் ஓட்டியிருக்கானுங்க. இந்த வருஷம் கூட கர்ணப்புறா ஜெயிச்சிருக்கானுங்க. ஒரு வித்தியாசமாக ஜெயிச்சானுங்க. கர்ணப்புறா வந்து முதல் நாள் 6:18க்கும் ரெண்டாம் நாள் 1:59க்கும் பறந்துச்சு அந்த புறாங்க. கொஞ்சம் இந்த ஏரியாவுக்கு அந்த 6:59லாம் கர்ணப்புறா பறந்ததில்லை, 6:18லாம் பறந்ததில்லை, பறந்துருக்கு. பரவாயில்ல, ஒரு நாள் தான் பறந்துருக்கு. ரெண்டாம் நாள் வந்து 1:58க்கு நம்ம உட்காந்துருச்சு. இவர் கொஞ்சம் வித்தியாசமான ஆள். நிறையா பேர் வந்து புறா கேட்பாங்க. ஆளை பார்த்தோன்னா ஒரு மாதிரி ஆளுக்கு தக்கவாறு இல்லாதவங்க வந்தாங்கன்னா ஒரு மாதிரி பேசுவாப்புல. இருக்கிற மாதிரி ஆட்கள் வந்துட்டு ஏதாவது கேட்டுச்சுன்னா வித்தியாசமாக பதில் சொல்லுவாப்புல, புறா கொடுப்பாப்புல. நான் சொன்ன நாள்லேருந்து அதுக்கப்புறமேலு எல்லா வருடங்களுமே இவர் இங்கே ரொம்ப நிறைய பந்தயம் வாங்கினவரில் ஒருத்தர். இவர் வந்து இவர்கிட்ட ஒரு நிறைய ஸ்பெஷல் கேரக்டர் எல்லாத்துக்கும் காமனாக இருக்கும். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்ச கேரக்டர் ஒன்று இருக்குது. நாகர்கோவில் திருநெல்வேலி சைட்லலாம் போய் அந்த கூண்டில் இருக்க புறாவில் ஏதாவது ஒரு புறாவை பிடிச்சி நல்லா இருக்குது இந்த புறா ஏதுங்கன்னு சொல்லி நம்ம கேட்போம். ஆனால் அங்கிட்ட என்ன சொல்லுவாங்க, இது வேத்துல பிடிச்சதும்பாங்க, இல்லை வேத்துல இறங்குனதும்பாங்க. அப்போ அதோட மீனிங் எனக்கு தெரியாது. அப்புறம் அவர்கிட்ட கேட்டேன். அடுத்த புறா வந்து நம்ம கூண்டில் வந்து உட்காந்து அந்த புறாவை தான் பிடிச்ச புறாவை தான் வேத்துல இருந்து வந்ததுன்னு அவங்க சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம சைட்லலாம் அப்படி சொல்ல மாட்டோம். வேத்துல நம்ம எடுத்தாப்புல பிடிச்ச உடனே அந்த புறாவுக்கு நல்லா இருந்துச்சுன்னா பறந்துச்சுன்னா அதுக்கு நம்ம ஏதாவது ஒரு பேர் வச்சுக்குவோம், ஒரு பெரிய பேர் செட் பண்ணிடுவோம், இன்க்ளூடிங் my self, என்னையும் சேர்த்து சொல்கிறேன். இவர் அப்படி கிடையாது. பிடிச்சாலும் பிடிச்சேன்பாரு. அதுக்கு அடையாளம் ஏதாவது கரெக்டாக புறாவை வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து வாங்கிட முடியாது. கரெக்டாக அடையாளம் சொல்லி இவர்கிட்ட வாங்கணும். இவர்கிட்ட பறந்துச்சுன்னா என் அந்த காலத்துல இருந்து கடைசி வரைக்கும் கர்ணப்புறாவில் ஒரு வருஷம் அவரே 5 சில்லறைக்கு கர்ணப்புறா ஓட்டினார். கல்லுக்காலில் உட்காந்து அது கல்லுக்கால் ஆண்டு பேராச்சு. இப்போ நிறையா ரெக்கார்டாக ஜெயிச்சிருக்காரு. நிறைய கர்ணப்புறா பந்தயங்களும் வின் பண்ணியிருக்காரு, சாதா வின் பண்ணியிருக்காரு. இவரோட பேர் சிக்கிறவன், ஆனால் கூப்பிட்றதெல்லாம் ஊமையை ஊமையன்னா எல்லாம் சொல்லுவாங்க. ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பார். தனக்கு சரின்னா அதை ஒத்துக்குவார், தவறுக்கு சரியில்லைன்னா ஒத்துக்க மாட்டார். ஒரு மாதிரி இதே மாதிரி சேலம் சந்திரனை வந்து கேட்கும்போது, நீங்கள் புறா எப்படி செலெக்ஷன் பண்ணுவீங்கன்னு சொல்லி சந்திரனை வந்து இவர்கிட்ட கேட்குறப்ப சொன்னார், ஒரே வரியில் நான் புறாவோட லட்சணத்தை மட்டும்தான் பார்ப்பேன், மித்ததெல்லாம் நான் பார்க்க மாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டாரு. இவர் 99% ப்ரீட் பண்ண மாட்டார், நான் ப்ரீட் பண்ணி கொடுத்து விட்றது தான். ஆனால் வெளியே இருந்து வர புறா 2 புறாவில் 3 புறாவில் இருந்து வெளியே இருந்து பிடிச்ச புறாக்கள் வந்து நிறையா இவர்கிட்ட ப்ரைஸ் வாங்கியிருக்கு. 3வது புறாவை அதை சேர்த்து விட்டுருப்பாரு. ரொம்ப வித்தியாச வித்தியாசமான புறாக்கள்லாம் ஒரே லைனேஜ் தான். அதில் அடுத்த புறா ஒன்று சேர்த்து ரேஸுக்காக ஓட்டிடுவார். யார் வந்து ஒரு சட்டன் ஸ்டேஜுக்கு அப்புறமேல யார் வந்து எந்த புறா கேட்டாலும் அவர் கொடுத்துருவார். பந்தயம் வின் பண்ண புறாவை கூட கேட்டாங்கன்னா கொடுத்துருவார். அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஏன்னா அதோட பேரண்ட்ஸ் வந்து என்கிட்ட தான் இருக்கும். அவர் அந்த புறாக்களை வெளியே கொடுத்துருவார். ரொம்ப எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச மனிதர். ஆனால் அதை நல்லா அவர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு பண்ணால் தான் அதை இது பண்ண முடியும். இந்த வீடியோவில் நான் வந்து இவர்கிட்ட இருக்க புறாவை தான் காட்ட போகிறேன். இவர் பேர் கோபி. இந்த புறாவை வந்து பரிமணம் பூசாரியார் புறான்னு சொல்லி சொல்லுவாங்க. கர்ணப்புறா, பாரகளத்து புறான்னு சொல்கிறது இதே தான் சொல்லுவாங்க. ஆனால் இது பூசாரியார் உருவாக்கின புறா தான். இப்பொழுதைக்கு இந்த கர்ணப்புறாவை மட்டும் இந்த ஏரியாவில் பரிமணம் பூசாரி புறா, பூசாரியார் புறா, பூசாரியார் புறான்னு சொல்லி சொல்லுவாங்க. எற்ற பாரகளத்து புறாவை வந்து களவாடி புறான்னு இங்கிட்டு பேசுவாங்க. இந்த சைடில் வந்து மக்கள் சொல்கிறது அப்படி தான் சொல்லுவாங்க. இது பூசாரி புறான்பாங்க, அதை வந்து களவாடி புறான்பாங்க. ஆனால் இந்த 2 புறாவும் உருவாக்குனவர் பூசாரியார் தான். இதோட கண்ணை வந்து க்ளோஸ்அப்பில் வந்து எடு.
இந்த புறா இருக்கிறதுலே இதான் ஒரிஜினல் புறா. இல்லை, இது புறா நிறையா அது கலந்துருச்சு. இதோட ஃபெதர் கண்டிஷன் பாருங்கள், எவ்வளோ பெரிய ரெக்கை இருக்குது பாருங்கள். செகண்டரி ஃபெதர் எப்படி இருக்குது, எப்படி உதறுதுன்னு பாருங்கள். இது பாலகரை இடத்தெருவில் வந்து பூசாரியார் ரேஸ் ஓட்ட போய் மூணாம் நாள் அடிக்காமல் போனது ஒரு சப்ஜெக்ட்னால அந்த புறா அப்படி ஒரு சப்ஜெக்ட் இருக்குது, அடிக்கலை அடிச்சிச்சு அப்படின்னு அந்த இதுக்கு வரல. அப்பயே இந்த புறா அங்கேயே 4:30 மணி பறந்துச்சு இந்த லைனு. இங்கே வந்து இந்த புறா ஓவர் டைம் பறந்துருக்கு, 5:30 மணி 6 மணி அதெல்லாம் பறந்துருக்கு. இது எப்படியோ இவனுக்கு கிடச்சிருச்சு, வெளியே இருந்து வாங்கிட்டு வந்திருக்கான். நான் வந்து பார்த்துட்டு சொன்னேன். இது வந்து அந்த பழைய லைனில் இருக்க ஒரு புறா. இந்த புறா காட்டுறதுக்காக இந்த இதை எடுத்தேன். இந்த மோஜினி யானை இங்கே அந்த கிராமத்து அட்மாஸ்பியரில் இருக்க கூண்டு. அப்படியே இந்த லொக்கேஷனை பாருங்கள். நம்ம சிட்டிக்குள்ளே இருக்கவங்களுக்கு இந்த லொக்கேஷனை பார்த்தாவே அப்படி ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இயற்கையோட ஒன்றி வாழ்கிறாங்க. இதே அதை சேர்ந்த ஒரு ஆண், அவங்க இந்த பாறைகளத்தானு நான் காட்டுற மோஜினி யானைங்க மாதிரி இது சுரும்பாய் வாடையில் உள்ள ஒரு ஆணு, ரொம்ப நல்ல ஆணு வச்சுருக்கான். இது அவன் வெளியே இருந்து எடுத்தது தான். இது அந்த கிளவாடின்னு சொல்கிறாங்களா, எட்டரை பாறைகளத்தார் வீரமலை அவர் வீட்டில் இருந்து உருவான புறாக்கள் எங்கிட்ட லைன்லலாம் மாறி ஏறி அங்கிட்டு இங்கிட்டு போய் இவங்க கைக்கு வந்திருக்கு. இந்த புறாவும் வந்து அந்த ஓல்டு லைனேஜ். இப்போ இந்த ரெண்டு லைனேஜும் மட்டும், இந்த ரெண்டு புறாக்களும் மட்டும் இந்த சைடில் சேப்பலாப்பட்டி போசம்பட்டி இந்த சைடில் எல்லாத்துக்கிட்டையுமே இருக்கும். நம்ம திரு சாம்பார் அவர்கள் புறா எப்படி இருக்கோ இந்த புறாவும் அந்த புறாவும் இந்த கைரா புறாவும் தவிர்க்க முடியாத புறா இங்கிட்ட ஒரு 20 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் இது அந்த காலத்தில் இருந்தால் இருக்குது. இங்கே இவங்களும் இதை வந்து ரொம்ப எவ்வளவோ பெரிய சுனாமிகள்லாம் வந்து பெரிய பெரிய ஜாம்பவானுகிட்டலாம் இருந்து தப்பிச்சு இந்த புறாக்கள் இன்னும் இந்த ஊரில் இருக்குது. இந்த புறாக்களை அழிக்கிறது எடுக்கிறதுக்குன்னே எல்லா ஊரில் இருந்தும் ஆள் வராங்க. இதில் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. பழைய புறா ஒரிஜினல் புறா இல்லை, எல்லாம் மேற்க கிழக்க தெற்க வடக்குன்னு போயிடுச்சு. ஆனால் இந்த கிராமங்களில் இன்னைக்கு இந்த புறாக்கள் இருக்குது, எல்லா கூண்டுலையும் இருக்குது. எல்லாருமே பத்திரமா பாதுகாத்துட்டு வர்றாங்க. அதாவது இங்கேருந்து நான் சின்ன பிள்ளையா இருக்கப்போ ஒரு 25-30 வருஷத்துக்கு முன்னாடிலாம் ரொம்ப நல்ல புறாக்கள் எல்லா வீட்லேயும் இருந்துச்சு. அதெல்லாம் பெரும்பாலும் 4 திசையிலையும் இருந்து வந்து அந்த புறாக்கள்லாம் அழிஞ்சிருச்சு, போயிடுச்சு, முடிஞ்சிருச்சு. அதில் இன்றைக்கும் ஒரு சில பேர் இது மாதிரி அந்த பழைய புறாக்களை காப்பாற்றி வச்சு கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி இவனும் வச்சு காப்பாற்றி கொண்டு வந்திருக்கான். இந்த புறா தான் இந்த வருஷம் அவன் ஓட்டினதில் வந்து டாப் டைமாக பறந்த புறா. இந்த 6 சில்லறை பறந்த புறாக்கள் இந்த 2 புறாவும் தான். இந்த 2 புறாவோட கண்ணையும் பாருங்கள், நல்லாயிருக்கும், நல்லா இருக்குது. நான் இது வரைக்கும் வீடியோவில் அந்த கண்டினியூவாக பார்த்தவங்களுக்கு அந்த ஐசைனை பற்றி நான் சொல்லியிருக்க விஷயம் அந்த கண்ணில் கண்டிப்பாக இருக்குங்கிறது தெரியும். அந்த ஐசைன், இந்த ஐசைன் இருந்தால் தான் அந்த புறா வந்து அந்த அவர் ஜாஸ்தி பறக்க முடியும். அந்த புறா வந்து 6 மணியை தொட்டுருச்சுன்னா 2 புறாவும் அடுத்த நாள் அந்த டயத்தை வந்து கொண்டு வரத்துக்கு வந்து இவனே சின்ன பசங்க முதல் வருஷம் ரேஸ் விட்றானுங்க. அது ரொம்ப கஷ்டமான இதாக இருக்கும். அவனுங்க புது சோக்கு, அவனை ஏதோ ஓரளவுக்கு பார்த்து அதை அதாக ரெக்கவரி ஆக்கிச்சா இல்லை அதுக்கு ரெக்கவரி எடுத்துருச்சா அப்படிங்கிறது தெரியல. அவன் நல்லபடியாக ஓட்டி அந்த டயத்தை கொண்டு வந்துட்டான். புறா நல்லா பறந்துருச்சு.
ஆமாம்,
இதோட பேரண்ட்ஸா இது?
அந்த ஆணோட பேரண்ட்.
அப்படியே உள்ளே விடு, உள்ளே விடு. அந்த ஆண் பட்டாவோட பேரண்ட்ஸ் அது. இன்னும் பொட்டையோட பேரண்ட்ஸு, பொட்டையோட பேரண்ட்ஸ் இது. இந்த புறாக்கள் தெரியும், இது எல்லோரும் பார்த்துருப்பீங்க. இது எல்லாத்தையும் இங்கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் இந்த புறா இருக்கும். இந்த புறா சார்ந்தது இங்கிட்ட எல்லாருமே நல்லா ஒரு சமயத்தில் இங்கே ரேஸ் 2 புறா ரேஸ் நடந்துச்சு. அப்போ 6 மணிக்கு மேலேயே 12 கூண்டும் பறந்துக்கிட்டு இருந்துச்சு. 6:30 மணி வரைக்கும் 7 மணி அந்த கண்டிஷனுக்கு 12 கூண்டோ 13 கூண்டோ பறந்துக்கிட்டு இருந்துச்சு. அது மாதிரி ரொம்ப அப்படியே பாருங்களேன், அந்த நான் நிற்கிற லொக்கேஷன் அப்படியே பாருங்கள். வயல், அப்படியே தோப்பு, தென்னந்தோப்புங்க. அப்படியே இந்த கிளைமேட்டே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நல்லா இருக்கும். நம்ம கார்பரேஷன் தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்கோம். இங்கே இருக்க அந்த இந்த தண்ணியை வந்து குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி வித்தியாசமான நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சரி, இந்த சத்திரியை பாருங்களேன். இந்த சத்திரிலாம் நம்ம டவுன் சைடில் இருக்கவங்க இதெல்லாம் இந்த சத்திரியை பார்த்தவங்க அதிகமாக இருக்க வாய்ப்பே இல்லை. அதிக பேர் பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா இது இன்றைக்கி இருக்க மாடர்ன் டெக்னாலஜிக்கு தக்கவாறு சத்திரியெல்லாம் மாற்றிட்டோம். ஏற்றி இறக்குறோம், அந்த மாதிரி சத்திரி கொண்டு வந்துட்டோம்.
இந்த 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 சத்திரி தான் ஆதியிலேருந்து இருக்கிறது, ஓட்டுவாங்க. இது வந்து நம்மளே அடித்து நம்மளே கட்டிக்கிறது, அவனுங்களே பசங்களே செஞ்சிருவானுங்க. இவனுங்களுக்கு இந்த புறா, இந்த பறந்த 6 சில்லற பறந்த அந்த கர்ண புறாக்களோட பேரண்ட்ஸ் 2 ஜோடியுமே நம்ம குளித்தலை குமார் இருக்காப்புல, கசமுசான்பாங்க, கசமுசா குமார்னுபாங்க, எனக்கு நல்லா தெரியும். அந்த குமார் தான் வந்து இவனுங்களுக்கு கொடுத்துருக்காப்புல, ஃப்ரீயாக கொடுத்துருக்காப்புல.
ஃப்ரீயாக தான்.
அது எந்த அளவுக்கு சோக்கை வளர்க்க ஒரு கூட்டம் அலையுது, சோக்கை அழிக்கிறதுக்குன்னு சட்டம் பேசிக்கிட்டு ஒரு கூட்டம் அலையுது இருக்குது. அவர் கொடுத்துருக்காப்புல. நான் சொன்னேன்னு சொல்லி அவர்கிட்ட thanks சொல்லிடுறேன். நல்ல புறாவாக கொடுத்துருக்காப்புல. அப்போ நீ ஒன்றும் புறா கொடுக்கலையான்னு நீங்கள் யாரும் என்னை கேள்வி கேட்கக்கூடாது. அதுக்காக நானும் கொடுத்துருக்கேன் புறா. அந்த புறாவை எடுத்து விட்றேன். இந்த பேர் நான் கொடுத்த ஜதை. இதில் இந்த ஆண் வந்து வேளாங்கண்ணியில் ஒருத்தர் ஞானின்னு இருக்கார், அவர் வந்து ஒரு ஆணு கொடுத்தாரு. அதை எங்கள் மாயவரம் ஃபார்மு, குத்தாலம் ஃபார்முக்கு கொடுத்தாரு, வாசன் ஃபார்முக்கு. அந்த புறா வந்து எங்கள் பொட்டை, இந்த பொட்டை லைன் வந்து எங்ககிட்ட இருக்க புறா லைனு. இந்த பொட்டையை வந்து அவர் ஞானி கொடுத்த ஆணில் போட்டு இந்த ஆணை உருவாக்கணும். இந்த புறாவை நல்லா பறந்துச்சு. அவன் இந்த ஜதை வேணும்னு சொல்லி கேட்டான், எடுத்துக்கிறான்னு சொல்லிட்டேன். இந்த மேலே இப்போ விட்டுருக்க ஜதை மட்டும் நான் கொடுத்துருக்கிறது ஓரளவுக்கு சுமாராக இருக்கும். இன்னும் அவன் ஓட்டி பார்க்கல. இது அடுத்த வருஷமாக ரெண்டாவது வருஷம் ரேஸ் விட போகிறான். சாதா வேறு எந்த சாதாடா இது இதுதான் சார். இந்த லொக்கேஷனை வந்து பார்த்துருப்பீங்க. இந்த கூண்டு மெத்தட்லாம் இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் எப்படி இருந்துச்சு அதே மாதிரி தான் இருக்கிறது. இன்னும் நிறையா பேர் அப்படி வச்சுருக்காங்க. அந்த கீழே இருக்க ஆணுக்காக இந்த பொட்டையை கேட்டான், அதனால் இந்த பொட்டை கொடுத்து விட்டு. இதெல்லாம் வீடியோவில் நிறையா முறை இந்த வீடியோலேயே காட்டின பொட்டை தான் இது. நல்ல புறா இந்த புறாவும். மித்தபடி புறாக்களும் வச்சுருக்கான், நிறையா புறாக்கள் வச்சுருக்கான். எல்லாத்தையும் நம்ம ஃபுல்லாக திறந்து விட்டு ஒருக்க பார்த்துடலாமா இல்லை சும்மா ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கோமா?
தாத்தா.
இது அவர் அவங்க தாத்தா, அதாவது அவர் பூமி அண்ணன் வச்சுருந்த அதே புறா, லைன் புறா. அது அங்கே இங்கே போய் கடைசியாக தேத்தி இந்த ஒரு புறாவை கொண்டு வந்திருக்காப்புல. இதெல்லாம் வந்து இது அவர் ஓட்டுனதெல்லாம் பறந்த புறாக்கள் அனைத்துமே அந்த நான் சொன்ன டேட்டுக்கு முன்னாடி வெளிப்புறா. அந்த சொன்ன டேட்டில் அந்த நான் சொல்கிற அந்த மோஜினி ஆனோட ஒரு வெள்ளையில் கருப்பு சிவப்பு புள்ளி வச்ச ஒரு புறாவும், அந்த ரெண்டு புறாவும் தான் 7 மணி பறந்துச்சு. அந்த இன்னொரு புறா யாருன்னா உறையூர் சின்னாயான்பாங்க, மிகப்பெரிய லெஜண்ட். அவர் மாதிரி மேட்ச் பண்ணி ஜதை பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி கலர்னால் ஒரே கலரில் ஜதை இருக்கும். அப்படி புறா வச்சுருக்கவர் அவர். அவர் சின்னாயா வந்து இவருக்கு கொடுத்துருந்தாரு. அந்த புறாவை தான் அவர் 2 புறாவையும் ரேஸில் விட்டு பந்தயம் வாங்கினார். ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. இந்த தளத்தை பாருங்களேன், இந்த தரையை பாருங்களேன். இது வந்து அவங்க வந்து ரெகுலராக சாணி தெளித்து தெளித்து மாடு வந்து இங்கே இருக்க மாடுலாம் சப்பாத்தி பூரியெல்லாம் சாப்பிட்றதுக்கு வழி இல்லை. இங்கே இருக்கிறது இயற்கையான தீனி தான், வக்கல் தான் சாப்பிட்டு போடும். இந்த சாணியை கரைச்சி கரைச்சி இந்த தளத்தில் போட்டிருப்பாங்க. இந்த தரையில் இந்த கூண்டில் இருக்க புறாங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆதியிலேருந்து இது அந்த காலத்துலேருந்து இந்த புறா சோக்கு வந்து இந்த சைடு வந்து ஒரே ஒரு கம்யூனிட்டி கையிலேயே தான் இருக்கிறது. அவங்களுடைய ஸ்டைலு, அவங்களுடைய அன்றாட வேலை மாதிரி தான் இந்த இதை அவங்க நினைப்பாங்க. இந்த செவ்வாய் வெள்ளியில் இதுக்கு சாணி போட்டு மொழுவி சுத்தம் பண்ணி இதில் கோலம்லாம் போட்டு அதுக்கப்புறம் தான் புறா கூண்டெல்லாம் சாயங்காலத்துக்கு திறப்பாங்க. இங்கிட்டு இந்த சைடில் இருக்க புறா கூண்டுகள் அத்தனையுமே இப்படி தான் இருக்கும். இந்த அளவுக்கு நீட்டாக இருக்கும். அரை நீட்டாக இருக்குமான்னு கேட்காதீங்க. அது அரை அந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுவாங்களா தெரியாது. ஒரு சில பேர் மெயின்டைன் பண்ணுவாங்க, ஒவ்வொரு சில பேர் மெயின்டைன் பண்ண மாட்டாங்க. ஆனால் ஜென்ரலாக இந்த தளம் இப்படி இருக்க வாசி இவங்களுக்கு வந்து இயற்கையான மண் எல்லாமே இயற்கையாக இருக்க வாசி இதிலிருந்து எந்த சீக்கும் புறாங்களை பெரும்பாலும் தாக்காது. இந்த மழை காலங்களாக இருந்தாலும் இந்த மாதிரி செட்டு போட்டு விட்டு தீனியை உள்ளே போட்டுருவாங்க. இவங்கெல்லாம் ஒரே வேளை தான் புறா தீனி போடுவாங்க, சாயங்காலத்தில் மட்டும்தான். இவங்க விவசாயம் பார்த்துட்டு விவசாயம் இல்லாத காலமாகிய அந்த வெயில் காலத்தில் இந்த புறா டோர்னமெண்ட்டு இங்கே வந்து சம்மருக்கு வந்து புறா டோர்னமெண்ட் வந்து எல்லாத்துக்கும் ஒரு திருவிழா மாதிரி இங்கிட்டலாம் இருக்கும். அது முன்னால் அந்த காலங்களில் வரப்பெல்லாம் அப்போ வந்து இந்த கோசம்பட்டி ரேஸ் எல்லாம் வந்து பொன்னாச்சின்னு ஒருத்தர் நடத்துவார், திரு பொன்னாச்சி அவர்கள். அப்போல்லாம் இந்த ரேஸ் அன்னைக்கெல்லாம் திருவிழா மாதிரி இருக்கும் அவர் வீட்டில் கூட்டம். ஏன்னா இங்கே ஒன்றும் கடைகள்லாம் இருக்காது. அவர் வந்து லஞ்சுக்கு எல்லாத்துக்கும் சாப்பாடு ரெடி பண்ணியிருப்பார். 100 பேர் வந்தாலும் லஞ்ச் அவர் போட்டிருக்காரு. நான்லாம் அதை சாப்பிட்ருக்கேன். இந்த கிராமத்தோட அழகு அந்தோட கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப இதை நான் சொல்லணும்னு கட்டாயப்பட்டேன். எனக்கு கட்டாயம் சொல்லணும்னு நினச்சேன். இவர் மாதிரி ஒரு நட்பு வந்து எனக்கு கிடைச்சது வந்து பெரிய விஷயம். ஏஜ் டிஃப்ரென்ஸ் இருந்தாலும் ஜென்ரேஷன் கேப் இருந்தாலும் அவர் என்கிட்ட வந்து அப்படி பழகலை, ரொம்ப நட்பாக பழகினார்.
இவர் இந்த இடத்துல புறா பறந்துக்கிட்டு இருக்க காலத்தில் 7-5க்கு புறா உட்காந்துச்சு. அப்போ மத்துசமாக வந்து திம்மாச்சிபுரம் திருமுருகன் என் லாலாப்பேட்டை வீட்டிலேருந்து ஒரு 4-5 கிலோமீட்டர் தான். ரொம்ப அருமையான தம்பி, எனக்கு உடன் பிறவாத ஒரு தம்பி மாதிரி அவன். இங்கே மத்துசமாக அந்த ஊருக்கு போட்டிருக்காங்க. 7-5க்கு 2 புறா உட்காருது. அதை கேட்டுட்டு அதை போய் அவர் கலைமணி, குட்டப்பட்டி கலைமணி கிட்ட சொல்லிட்டாப்புல. அவங்ககிட்ட சொல்கிறப்ப அவங்க பெரியப்பா ராமுன்னு இருந்தார். அவர் புறா சோக்கில் பயங்கர இன்ட்ரெஸ்ட்டு. அது குட்டப்பட்டி புறா சருத்த புறா இதே ரொம்ப வீரம் பொதிந்த ஒரு ரேஸ் மாதிரி அந்த ரேஸு. அவர் ராமனை வந்து அந்த புறாவை அப்பயே, நான் சொல்கிறது ஒரு 25 இயர்ஸ் பேக், 5000 ரூபா கொடுத்து அந்த 7-5க்கு பறந்த புறா ரெண்டையும் எடுத்துகிட்டு போயிட்டாரு. அதை ஓட்டி அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க. 20 வருஷம் இருக்கும் மிஸ் பண்ணி. குளித்தலை போலீஸ் குவார்டர்ஸில் ஒரு தம்பி புறா வச்சுருந்தாப்புல, செல்வகுமார்னு பேர். அந்த பையன் அதை பிடிச்சிட்டாப்புல. அந்த ஆணை ஒரு 4-5 வருஷம் கழித்து லாலாப்பேட்டை வீடியோவில் நான் காட்டியிருப்பேன், இம்ரான்னு ஒரு பையனை காட்டியிருப்பேன். அவன் செல்வகுமார்கிட்ட இருந்து அந்த மோஜினி ஆணை 5-6 வருஷம் கழித்து வாங்கி நிறையா குஞ்சாக்கணும் அவன். அதுலேருந்து இப்போ உருவாக்கி திருப்பி திருப்பி இருந்த பழசோடு அதை திருப்பி வச்சு உருவாக்கிக்கிட்டோம். போன புறா இங்கேருந்து நான் கொடுத்து மிஸ் ஆன புறா தான். அதை செல்வகுமார் இம்ரானுக்கு கொடுத்தான், நல்ல எண்ணத்தோடு கொடுத்தான். இப்போ அவன் செல்வகுமார் வந்து இப்போ பெருகமுடியிலேயே எங்கேயோ இருக்காப்புல. இந்த வீடியோவுக்கு thanks சொல்ல வேண்டியது அந்த செல்வகுமாருக்கும் thanks சொல்லணும். நல்ல பையன் கொடுத்தாப்புல, அதை குஞ்சாக்குனானுங்க. அவன் இம்ரானு பல ஊருக்கு கொடுத்துருக்கான் அந்த புறாவை. அவன் சர்க்கிளில் இம்ரானும் முகமதும் பல ஊர்களுக்கு அந்த புறாவை கொடுத்துருக்கானுங்க. அந்த லைன் அழியாமல் இன்னை வரைக்கும் இருக்குது. இந்த புறா விஷயத்துலேயே இந்த ஊர்ல இருந்து வெளியே கொடுக்கறதுக்கு ஒருத்தர் பார்க்குற அந்த மத்துசம் வரவங்க பார்த்து வெளியே போய் சொல்கிறது தான் இந்த புறா நல்லா பறக்குதுன்னு. சமயத்தில் கொடுப்பாங்க, சமயத்தில் கொடுக்காம வச்சுக்குவாங்க. பெரும்பாலும் ஒரு காலகட்டத்தில் அது பெருசாக மதிக்காமல் கொடுத்துருவாங்க. அப்படி தான் இங்கேருந்து பல லைன்கள் வெளியே போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்து ஒரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.